வாங்கப்பா, இப்போ நம்ம செடிகளை பாருங்க. இப்போ மருந்து மேலே தெளிக்கிற மருந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நான். அந்த மருந்தை இப்போ நம்ம அடிக்க போகிறோம். நான் அதை அளவுகளையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் செடி எந்த எந்த டைமில் நான் அடிக்கிறேன்றத நீங்கள் கவனமாக பாருங்கள். தளிர்கள் வருது இல்லை, அந்த நேரத்தில் தான் நம்ம அதுக்கு அடிக்கணும். அதில் எவ்வளோ பூக்கள் பூக்குது, மொட்டுக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த டைமில் நான் சொல்கிற மருந்து அடிச்சிங்கன்னா உங்கள் செடிகளும் நல்லா தளிர்கள் வரும், மொட்டுக்கள் வைக்கும், பூக்களும் பூக்கும். பாருங்க எப்படி மருந்து கலந்து அடிக்க போகிறேன்றத உங்களுக்கு காமிக்கிறேன். என்னென்ன நான் சொல்லியிருப்பேன் அடிக்கடி, ஆனால் இப்போ செய்து காமிக்கிறேன். என்னென்ன போட்டு எவ்வளோ அளவில் நான் அடிக்கிறேன், என்னுடைய செடிகள் எப்படி இருக்குது, நான் இதை தான் நான் உபயோகப்படுத்துகிறேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் உபயோகப்படுத்தி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கப்பா, இப்போ நான் மருந்துகளை என்னென்னு சொல்கிறேன், அளவுகளும் சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி நான் சொல்கிற மாடலில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். உங்கள் செடிகள்லையும் என் செடிகளில் எப்படி பூக்கள் இருக்கோ, தளிர்கள் இருக்கோ, மொட்டுக்கள் வைக்குதோ, அதே மாதிரி நீங்களும் உங்கள் செடிகளில் பார்க்கலாம். வாங்க அளவுகளை பாருங்கள். இது சாஃபு. சாஃபு வந்து ஒரு ஸ்பூன் போடணும். 2 லிட்டர் தண்ணிக்கு 2 ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அடுத்தது வேப்ப எண்ணெய். எதுக்கு எதை போடுறேன்னு சொல்கிறேன். சாஃபு வந்து நம்ம இலைகளை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுக்கு தான் நம்ம சாஃபு. இது வேப்ப எண்ணெய், இது நானோ கிரீன். நானோ கிரீன் பார்த்துக்குங்க. இது வந்து தான் தளிர்கள் வர நேரத்தில் நம்ம அடிச்சோமா எல்லாமே மொட்டுக்களாகவும் வரும். அந்த நீளமான மொட்டுக்கள்னு நான் சொல்லியிருப்பேன், பூக்கள் பெரிய பூக்கள்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு தான் இது கொடுக்கறது. அந்த தளிர்கள் வர நேரத்தில் இதை அடிக்கணும் நம்ம. இது 2 லிட்டர் தண்ணிக்கு 10 சொட்டு ஊற்றிக்கணும். இதில் இது ஒரு சொட்டு 2 சொட்டு அதிகமாக போனாலும் ஒன்றும் இது இல்லை. ஏன்னா இது கெமிக்கல் கிடையாது, ஆர்கானிக் தான். இது வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெயும் அதே மாதிரி ஒரு 10 சொட்டு ஊற்றிக்கிங்க. 10 சொட்டும் ஊற்றலாம், 15 சொட்டும் ஊற்றலாம். ஏன்னா வேப்ப எண்ணெய் வந்து பூச்சி இலையில வீணாக்காத, பூக்களை திங்காத இருக்கிறதுக்கு தான் வேப்ப எண்ணெய் ஊற்றுறது. 2 லிட்டர் தண்ணிக்கு நான் கலந்துருக்கேன். இது வந்து மோனோகுரோட்டாமாஸு. இதை நான் இப்போ அடிக்கல. ஏன் அப்படின்னா இது பூச்சி உழுந்தா மட்டும்தான் இதை இதில் கலந்து அடிப்பேன் நான். பூச்சி இருந்தால் மட்டும்தான். ஏன்னா பூச்சி உழுந்து இலையெல்லாம் சுருட்டிக்கிட்டு போயிடும், பூக்கள் எல்லாம் தின்னுடும்ல. அந்த டைமில் இதையும் மோனோகுரோட்டாமாஸ் இதை கலந்து அடிக்கலாம். இதுவும் 5 சொட்டு போட்டால் போதும். இது மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம கலந்து அடிக்கிறது. 2 லிட்டர் தண்ணிக்கு இதை கலந்து அடிக்கலாம். எப்படி ஸ்ப்ரே பண்ணுறன்றதையும் பாருங்க. கலக்கணும், நல்லா கலக்கணும்.
அந்த பவுட்ரு போட்டிருக்கோம்ல, அதனால தான் இதை நம்ம வடிகட்டுனா தான், இல்லைன்னா ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கும்ல, அதுக்காக தான் நம்ம வடிகட்டி அடிங்க. உங்கள் செடிகளும் நிறைய பூக்களோடையும் மொட்டுக்களும் இலைகளும் செடிகளும் நல்லாவே இருக்கும். நீங்களும் பாருங்கள், என்னுடைய செடிகளை நிறையா பார்த்துருப்பீங்க, எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் செடிகள் இருக்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா நான் சொல்கிற மாதிரி ஒரு நட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உபயோகப்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு. அடுத்ததாக நான்
இப்போ மருந்து அடிக்கலாமா? மருந்தை கலந்து காமிச்சேன்னா அந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எல்லாத்துலேயும் ரொம்ப நிறைய அடிக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அங்கே பாருங்கள், அந்த செடியில் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு. சின்ன சின்னதாக ஐஸ்வர்யா கிரீப்பர் இது. இந்த டைமில் தான் அடிக்கணும். இந்த மாதிரி டைமில் இந்த மருந்தை கலந்து அடிச்சிங்கன்னா உங்கள் செடிகளும் இதே மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயும் இலைகளை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தளிர்கள் வருது இல்லை, அந்த டைமில் இந்த மருந்தை நான் அடிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தளிர்கள் வரும்போது அடிக்கணும். அப்போ தான் அந்த தளிர்களில் வர மொட்டுக்கள்லாம் நல்லா அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
நீங்களும் உபயோகப்படுத்தி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.